ஜான் ஜெபராஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுடைய ஆதரவு, மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. அதற்கு ஒருவேளை இன்றைக்கு வந்து அவருடைய குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக அவர் சில தவறுதல் ஏற்பட்டிருக்கலாம். திடீர்னு ஒருத்தர் நேற்று ஒருத்தர் பேசுகிறாரு, அவங்க மனைவி குடித்து விட்டு பல பெண்களோடு அவங்க மனைவியை கும்மாளம் அடிப்பார்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து ஊடகத்தில் வந்து இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது எது உண்மை என்பது யாருக்கும் புரியல. அது ஏன் வந்து இப்போ பேசணும்? அவங்க அவர் திருமணமாகி 2 வருடம் போது கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிற சூழ்நிலை வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு திருமணம் ஆகி. இன்றைக்கி போய் ஒரு காதல் கதையை சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து அவர் மேலே களங்கத்தை உண்டாக்குவதற்காகவும் ஒரு வப்பாட்டி ஒரு பொண்டாட்டி இப்படியெல்லாம் வச்சுருக்கான், பலர் கட்டி வச்சுருக்கான், பலர் கட்டாத கூட சுற்றிட்டு இருக்கிறான். இவன் நடித்த பெரிய பெரிய சினிமா ஸ்டார்னு சொல்லப்படுகிற கமல்ஹாசன் முதல் கொண்டு எத்தனை பேர் இல்லை உங்களுக்கு. ஆனால் அதையெல்லாம் பேசுபொருளாக ஆக்காமல் இன்றைக்கி இவரை வந்து ஏன் குறியிட்டு தாக்குகிறார்கள் என்று சொன்னால், இவர் கிறிஸ்துவ மதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அச்சாணியாக, மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார். சமீப காலத்தில் ஒரு பிரபல நடிகர் விஜய் என்பவர், திரிசா என்பவர் கூட ஒரு கல்யாணத்துக்கு இங்கேருந்து ஒரே ஃப்ளைட்டில் ஏறி போனாங்க 2 பேரும் தனி. நான் இப்போ அவங்க மாமனாரை குற்றம் சாட்டுறேன். அவருக்கு எதுக்கு 2 குழந்தை இருக்கும்போது இன்னும் 2 குழந்தை ஏன் தத்து எடுத்தார்? அவர்கிட்ட பேப்பர் இருக்கா? அது தத்து எடுத்துக்கு பேப்பர் இருக்கா? அவர் என்ன எந்த வயசில் அந்த குழந்தைகளை தத்து எடுத்தார்? அவர் வந்து ஒரு பெரிய வீட்டில் இருந்தால் ஆதாரம் இருக்கிறது, கோர்ட்டில் வரட்டும், அவங்க சொல்லட்டும், நாங்கள் நிரூபிக்கிறோங்க. இவங்க எந்த ஹோட்டலில் எந்த ரிசார்ட்டில் போய் எடுத்தாங்க, இவர்கள் மட்டும் ஒரு ரிசார்ட்டில் பிடிச்சிருந்தாங்கன்னா ரிசார்ட்டு பேரை இவங்ககிட்ட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க இல்லையா? அது இவங்க காதலின்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? இவன் போய் பிடிச்சிட்டு தானே வந்தான், இல்லை ஒரு நாள் படுத்து அவன் கூட தூங்கினானா, அங்கே இருந்தான், அங்கே எவனாவது பார்த்தானா இவன்?
வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம்.
நீங்க வந்து ஜான் ஜெபராஜ் இப்ப கைது செஞ்சிருக்காங்க. அந்த ஜான் ஜெபராஜோட கைதை ஆதரிக்கீங்களா இல்ல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கீங்களா?
கைதை ஆதரிக்கிறீங்களா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நாங்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறோம். ஏன்னா அதை ஆதரிக்கவில்லை. ஏனென்றால் அந்த கைது நியாயமானதல்ல என்று நாங்கள் கருதுகிறோம். அதில் தான் வந்து நாங்கள் அதை எதிர்க்கிறோம்.
ஸோ இப்போ ஜான் ஜெபராஜ் கைதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள், நிறைய போதகர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ பெருமக்களாக இருந்தாலும் சரி, ஜான் ஜெபராஜுக்கு வந்து ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி சோசியல் மீடியாவிலே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஜான் ஜெபராஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுடைய ஆதரவு, மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. ரெண்டாவது வந்து அவர் வந்து ஒரு ஊழியத்திலிருந்து கிறிஸ்தவர்களுக்காக ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரனாக இருக்கிறார். அதற்கு ஒருவேளை இன்றைக்கு வந்து அவருடைய குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக அவர் சில தவறுதல் ஏற்பட்டிருக்கலாம். அவர் அதெல்லாம் அவரால் ஊழியம் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை வந்து கிறிஸ்துவத்துடைய மரபே வந்து மறப்போம் மன்னிப்போம் என்பது, எதிரியை கூட மன்னிக்க வேண்டும் என்பது. ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் கூட அவரை மன்னித்து ஆண்டவர் மறுபடியும் அவரை ஊழியத்துக்கு எடுக்கணுன்றதுக்காக நிறைய பேர் ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கிறது என்பது உண்மைதான். அநேகர் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க.
அவரை கைது பண்ணியதுக்கு பிறகு அவர்கிட்ட நடத்தின விசாரணையில பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வருது. அது அவர் மீதான நம்பிக்கையை வந்து அசைத்து பார்க்கறது மாதிரி இல்லையா? ஜான் ஜெபராஜ் ஒரு நம்பிக்கைக்குரியவரா இருந்த மக்கள் கிட்ட அவரோட இந்த பாலியல் விஷயங்கள்லாம் வெளில வரும்போது ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் சில விஷயங்கள்லாம் கேட்க கேட்க நமக்கே ஷாக்கிங்கா இருக்கு.
அந்த ஜென்ரலாக வந்து ஒரு இப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஆட்கள், அதுவும் வந்து கிறிஸ்துவ ஊழியக்காரர் கைது செய்யப்பட்ட பிறகு அநேகர் வந்து தங்களுடைய சொந்த கருத்துக்களை சொல்கிறன்ற மாதிரி புது புது தகவல்களையும் அது சரியாக இன்னும் கூட சரியாக யாருக்கும் என்ன நடந்தது என்று தெரியாது. எல்லாம் ஒரு அனுமானத்திலே பேசுகிறது தான். அப்படி பேசுகிறவங்க வந்து புதுசு புதுசான தகவலை சொல்லி ஊடகங்களிலே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல கடைகளிலே புதிய அதிர்ச்சியூட்டும் தகவல்களை அவங்க வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் நேற்று ஒருத்தர் பேசுகிறாரு, அவங்க மனைவி குடித்து விட்டு பல பெண்களோடு அவங்க மனைவியை கும்மாளம் அடிப்பார்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து ஊடகத்தில் வந்து இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது எது உண்மை என்பது யாருக்கும் புரியல. அது வந்து இன்றைக்கி தான் வந்து அது காவல்துறை வந்து கைது செய்திருக்காங்க. அவரை கோர்ட்டில் சப்மிட் பண்ணி இந்த வழக்கு பதிவு செய்யும் போது தான் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும். அது வரைக்கும் பலர் வந்து பல விதமான கருத்துக்களை சொல்லுவார்கள். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமில்லை. இருந்தாலும் கூட எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஊடக வளர்ச்சி, இந்த ஊடகங்களுடைய வளர்ச்சி, யூடியூபோடைய வளர்ச்சி, வாட்ஸ்அப்போடைய வளர்ச்சி இருக்கிறதால கருத்து சுதந்திரம் என்ற பேரில் தங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்துகிட்டே இருக்காங்க. அதில் நம்ம வந்து எது உண்மை என்பதை சீர்தூக்கி தான் பார்க்கணும்.
ஆமா, இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பாலிமர் போன்ற பிரபல செய்தி சேனல்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவரின் ஆரம்ப காலத்துல அடைக்கலம் கொடுத்த, அதாவது அவர் தென்காசியில இருந்து கோயம்புத்தூர் நோக்கி அடைக்கலத்துக்கு வரும்போது அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டுல இருந்த அந்த போதகருடைய பொண்ணையே இவர் வளைச்சி போட்டதாகவும், அதனால ஒரு பெரிய பிரச்சனையாகி இவர் அந்த வீட்டுல இருந்து அடிச்சு விரட்டினதாகவும், இப்ப கூட அந்த போதகருடைய மகள் இன்னும் கல்யாணம் பண்ணாம தனிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதாகவும் ஒரு செய்தி வருது. இது கூட அவர் ஜான் ஜெபராஜ் வந்து தனக்கு அடைக்கலம் கொடுத்த ஒரு போதகருக்கே நம்பிக்கை துரோகம் செஞ்ச மாதிரி இல்லையா சார்?
இது வந்து இப்படி தான் எல்லோரும் நிறைய அதான் இது தகவல்களை, கதைகளை, அது உண்மைத்தன்மை இருக்கிறதா, காதலித்து கை விட்டுட்டாங்களா, இதை காதலித்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கலையா அப்படின்றதெல்லாம் வந்து இன்றைக்கி தேவையில்லாத ஒரு வீணான ஒரு பிரச்சனை தான் அது. அது ஏன் வந்து இப்போ பேசணும்? அவங்க அவர் திருமணமாகி 2 வருடம் போது கணவன் மனைவி பிரிந்து வாழ்கிற சூழ்நிலை வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. திருமணமாகி ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கி போய் ஒரு காதல் கதையை சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து அவர் மேல் களங்கத்தை உண்டாக்குவதற்காகவும் வீண் பழியை போடுவதற்காகவும் கற்பனை கதைகளாக கூட இருக்கலாம். அது உண்மையாக இருந்தாலும் கூட அவர் காதலிச்சவங்க வந்து அப்போ பேசணும், எதையுமே அந்த ஆன் டைமில் பேசாத எல்லாம் இன்றைக்கி வந்து சொல்கிறது வந்து எதுலையுமே அதில் உண்மைத்தன்மை இருக்கும் என்று தெரியவில்லை. அப்படி இருந்தால் கூட அதில் எந்த பிரயோஜனம் இல்லை இப்போ சொல்கிறது. ஏன்னா அன்னைக்கு வந்து காதலிச்சுட்டா கை விட்டுட்டார், இன்னும் அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்றதெல்லாம் வந்து ஒருதலை ராக காதல் மாதிரி இருக்கும். அது அதெல்லாம் வந்து ஏட்டுச்சுரக்காவே தான் இருக்கணுமே தவிர இன்றைக்கி வந்து அது எந்த ஒரு கருவிக்கும் உதவாது. அதை பேசுவது என்பது இன்னும் மேலும் இவரை குறித்து நன்னம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுடைய நம்பிக்கையை குலைப்பதற்காக உபயோகப்படுகிற வார்த்தையாக இருக்குமே தவிர வேறு எதற்கும் அது பயன்படாது.
ஆரம்ப காலத்துல அவர் பண்ணிய பாலியல் தொல்லைகளாக அந்த போதகர் வீட்டுல இருந்து வெளியேறி அவர் தனியா ஒரு சர்ச்சை ஆரம்பிக்கிறாரு. அந்த சர்ச்சிலேயே வந்து இந்த மியூசிக் பேண்ட்லாம் இருக்கும்ல, அந்த மியூசிக் பேண்ட் வாசிக்க வந்தவரோட மனைவியை இவர் வந்து ஆட்டையை போட்டிருக்காரு. அந்த மனைவி கூட கள்ளக்காதல் வச்சிருக்காரு. இது அந்த குறிப்பிட்ட மியூசிக் பேண்ட் இசை பயிற்சிக்கு வந்த அந்த இளைஞருக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஜான் ஜெபராஜ் கூட சண்டை போட்டிருக்காரு. ஸோ இவரோட ஜான் ஜெபராஜோட நோக்கங்கள் எல்லாமே பெண்களை சார்ந்தே இருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்படி தான் சொல்லப்படுகிறது. ஆக்சுவலி நீங்கள் இதை முழு காரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இதற்கெல்லாம் மூல காரணம் என்பது அவருடைய குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட அவர் மனைவியோடு நடந்த அவர் கருத்து பரிமாற்றம் தான். தன் மனைவிக்கும் தனக்கும் வந்து கருத்து சரியில்லை, ரெண்டு பேரும் பிரிந்து விடலாம் என்பதை அவர் திருச்சபையில் அறிவிக்கிறார். அதுக்கு வந்து ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, இதுக்கு மேலே நாங்கள் வந்து பிரிஞ்சிடலான்னு இருக்கோன்னு. அதற்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அந்த பிரச்சனை ஆரம்பித்த பிறகு அதை எப்படி அந்த நாடகத்தை தொடங்குறாங்க, யார் இதுக்கு காரணமாக இருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லும்போது திருச்சபையை உடைப்பதற்காக இந்த நீங்கள் சொன்ன இந்த காரியம் பயன்பட்டது. அது வந்து அதில் எந்த உண்மைத்தன்மை இருக்குதுன்றது இது வரைக்கும் தெரியல. அப்படி இருந்தால் அதற்கான உண்மைத்தன்மையை அது சிலர் சொல்கிற அது எல்லாருக்கும் முன்பாக நடந்தது, அது வந்து நாங்கள் காணொலி இருக்கிறது எங்ககிட்ட, அதுக்கு நான் இது நேரம் வெளியிட்டிருக்கலாமே. எதை எதையோ வெளியிட்ட இவர்கள் ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை வெளியிடலை? அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, வீண் பழி சொல்லி அவரை திருச்சபையை விட்டு அகற்றுவதற்காகவும் அந்த திருச்சபை அவரிடத்திலிருந்து கைப்பற்றுவதற்காகவும் ஏற்பட்ட சதியாக கூட சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். ஒரு மனிதனை களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்படுகிற அநேக சூழ்ச்சியில் இதுவும் இருக்கலாம். இதில் உண்மைத்தன்மை இருக்கும் என்றால் அதில் அவர் இவங்க சொல்கிறாங்க அதோட வீடியோ பதிவு என்று நிறைய பேர் யூடியூப்பில் நான் பார்த்துட்டே இருக்கேன். இந்த யூடியூப்பை வைத்து காசு சம்பாதிக்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அடிக்கடி ஒரு காணொலியை போட்டு தங்களுடைய இது ரேட்டிங்கில் ஏற்றுவதற்காக நிறைய பேர் அதுக்கான பணி செய்து கொண்டிருக்காங்க. அப்படி சொல்லும்போது கூட அவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு செய்தி எங்களுக்கு வந்தது, பரபரப்பான செய்தி, அவர் மனைவியை இவர் இது பண்ணிட்டார், அதற்கான ஆதார வீடியோக்கள் இருக்கிறது அப்படி இருந்தால் போட்டிருக்கலாமே, இல்லை அது வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாவது பண்ணியிருக்கலாமே. இதெல்லாம் என்னென்னா அவர் அன்ற காலகட்டத்தில் அந்த திருச்சபை பூட்டுவதற்காக இவரை வெளியேற்றுவதற்காக உபயோகப்பட்ட ஒரு கதையாகத்தான் கருதுகிறேன். அதில் உண்மைத்தன்மை இருந்தால் அதை வெளியே கொண்டு வரட்டும், வந்தபோது அதை பற்றி பேசுவோம்.
ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜான் ஜெபராஜ் மேல போடப்பட்ட இந்த போக்சோ வழக்கானது எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு ஜான் ஜெபராஜ் கொடுத்த விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் மனைவி ரீமா என் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியால என்னை பழிவாங்கும் நோக்கத்திற்காக இந்த வழக்கை என் மேல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த வழக்கோ இல்ல இந்த போக்சோ பின்னணியோட ஆரம்ப மூல காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவருக்கு தன் மனைவி மேல இருந்த வெறுப்பின் காரணமாக அந்த சபைக்கு வந்த தன்னோட செக்ரட்டரியா இருந்த ஒரு பெண்ணை வந்து இவர் வந்து மனைவிக்கே தெரியாம திருட்டுத்தனமா அந்த அம்மா கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. அவங்க ரெண்டுத்துக்குள்ள ஒரு கள்ள உறவு இருந்திருக்கு. இதுதான் இத்தனை பிரச்சனைக்கு ஆரம்பமா சொல்றாங்க இல்லையா? ஒரு போதகர் தன்னுடைய மனைவியை விட்டு விட்டு இன்னொரு பெண்ணிடம் திருட்டுத்தனமாக அந்த காதலிப்பதோ இல்ல உறவு கொள்வதோ அதை எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகும்? அவர் எப்படி ஒரு சபையை நடத்துவதற்கு தகுதி வாய்ந்தவராக ஆகிறார்? அதை பத்தி சொல்லுங்க.
சார், இது அது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டாக தான் பார்க்குறது. கெட்டின பொண்டாட்டி விட்டுட்டு அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அநேகர் இந்த நீங்கள் போய் ஒரு கோர்ட் வாசலில் நின்று பாருங்கள், ஒரு நாளைக்கு 2000 கேஸ் வந்து அங்கே வந்து விவாகரத்து கேஸ் இருக்குது. அந்த 2000 கேஸ் வந்து தினந்தோறும் எல்லா கோர்ட்லேயும் இருக்குது. இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அதுக்காக ஸ்பெஷல் கோர்ட் போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு இத்தனை கேஸ் இருக்கணும். அப்போது விவாகரத்து என்பதும் மனைவியை பிரிந்து இருப்பது என்பது ஜான் ஜெபராஜ் மட்டுமல்ல, உலகத்திலே பல ஆயிரம் பேர், பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இவர் ஒரு போதகர், அதிக வெளிச்சத்தில் இருக்கிறார், மக்களுக்கெல்லாம் அறியப்பட்டவர் என்பதால் இது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அவர் வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறதால வந்து அவர் கள்ள காதலியோடு இருந்தார், நல்ல காதலி, உனக்கு என்ன தெரியும் அது கள்ள காதலியா நல்ல காதலியா, அவர் திருமணமாகிற பெண்ணோடு இருந்தார்னு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி மனித சுதந்திரம். அந்த தனி மனித சுதந்திரத்தை வந்து பேசுறதுக்கு இங்கே எவனுக்கும் உரிமை இல்லை. அப்போ இயேசு கிறிஸ்து விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு சிறியை வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இங்கு அது அவள் மேல் கல்லெறிய வேண்டும் என்றால் எவன் தவறு செய்யாதவன் கல்லெறின்னு சொல்லும்போது ஒருத்தனும் கல்லெறியில் போயிட்டான். அந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கி எல்லாரும் இங்கே இருக்கிறோம். எல்லாரும் இங்கே தவறு செய்தவர்கள் தான். அதனால் இவர் வந்து குற்றம் சாட்டுறாங்க, ஒரு அவர் கூட சுற்றலாமா இவர் கூட சுற்றலாமா. இன்றைக்கி பிரபலப்பட்ட பெரிய ஊழியக்காரர்கள் பலர் பேர் வந்து பல இடத்துல பிடிக்கப்பட்ட போது இன்றைக்கி அமைதியாக இருக்கான். அவன் பேரெல்லாம் வெளிச்சத்துக்கு வராததால் இப்படி இருக்குது. இவங்கெல்லாம் வந்து பின்னால் ஒரு சதி திட்டத்தை தீட்டி அவர் வந்து அவர் கூட போயினார், இவர் கூட போனார். இங்கே ஆளுகிற ஆட்சியாளராக இருந்தவொடனே 2-3 பொண்டாட்டி வச்சுருக்கான் ஒவ்வொருத்தனும். ஒரு வப்பாட்டி, ஒரு பொண்டாட்டி, இப்படியெல்லாம் வச்சுருக்கான். பலர் கட்டி வச்சுருக்கான், பலர் கட்டாத கூட சுற்றிட்டு இருக்கிறான். இவன் நடித்த பெரிய பெரிய சினிமா ஸ்டார்னு சொல்லப்படுகிற கமல்ஹாசன் முதல் கொண்டு எத்தனை பேர் இல்லை உங்களுக்கு, எத்தனை பேர் யார் கூட இல்லை? அப்படி இந்த சூழ்நிலையிலே அரசியல்வாதியும் சரி, சினிமா நடிகர்களும் சரி, இங்கே எல்லாரும் பல உறவுகள் இருக்காங்க. அவனை பற்றியெல்லாம் எவனும் பேசுறதில்லை. ஏன் இவரை பற்றி பேசுகிறார்கள்? அவர் கிறிஸ்துவர், இவர் கிறிஸ்துவர், இவர் சமுதாயத்திலே ஒன்று நல்ல பேரில் இருக்கிறவர், இவரை வந்து பழிவாங்க வேண்டும். அதில் நீங்கள் அரசியல் எந்த கட்சி அரசியல்வாதியும் எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, பிஜேபின்னு வரிசையாக என்னால் பேர் சொல்ல முடியும், பல பிரச்சனைகளை சொல்ல முடியும். திருச்சி சிவா என்றவருடைய பிரச்சனையை சொல்லலாம், நீங்கள் சசிகலா புஷ்பா என்பவருடைய பிரச்சனை, இப்படி வரிசையாக என்னால் பேர் சொல்லிக்கொண்டே போக முடியும். கருணாநிதியிலேருந்தே சொல்லலாம். அத்தனை பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒன்றும் பெரிய இவங்கெல்லாம் உத்தமனானவர்களோ இவங்க வெளிச்சத்துக்கு வராதவர்கள் அல்ல. ஆனால் அதையெல்லாம் பேசுபொருளாக ஆகாமல் இன்றைக்கி இவரை வந்து ஏன் குறியிட்டு தாக்குகிறார்கள் என்று சொன்னால், இவர் கிறிஸ்துவ மதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அச்சாணியாக, மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறார். இவரை எப்படியாலும் பழி வாங்கி விட வேண்டும், இவரை எப்படியாவது அவர் பேரை களங்கப்படுத்தி விட வேண்டும் என்றுக்காக தான் அவர் இவர் கூட போனார், அவர் கூட போனார் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து இது வந்து வந்து அவர் மேலுக்கு ஒரு குற்றச்சாட்டு. அவர் வந்து தன் மனைவியை வந்து டைவர்ஸ் பண்ணுவதற்காக கோர்ட்டில் வந்து பேப்பரை போட்டுட்டார். கோர்ட்டு அதை அக்செப்ட் பண்ணி கோர்ட்டு எடுத்துச்சு. வழக்கு விசாரணை வரும், விசாரணை முடிகிற வரைக்கும் அவர் தனி சுதந்திரம் உண்டு. அது வந்து தனி மனித சுதந்திரத்தை வந்து நீங்கள் வந்து யாருமே வந்து இது வேத புஸ்தகத்திலே ஒரே ஒரு காரியம்தான், விபச்சாரம் மட்டும்தான் செய்யாதிருப்பாயான்னு சொல்லியிருக்குது. அதனால் வந்து அவர் கெட்டின மனைவியோடு அவர் வந்து விபச்சாரம் செய்யாதிருப்பதற்காக அவர் விவாகரத்து என்பதை ஒன்று கோரியிருக்கிறார். அந்த விவாகரத்து கோருவதற்கு முன்பாக அவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட போனார். உனக்கு என்ன தெரியும்? அது என்ன தெரியாது இல்லையா? தவறுதலாக சொல்லப்படுகிற வார்த்தை தான். யாரும் போய் அது நிரூபிக்கிறதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை. அதனால் அவங்க கூட போனார், இவங்கள கூட போனார்னு நான் பார்த்தேன். ஒரு சமீப காலத்தில் ஒரு பிரபல நடிகர் விஜய் என்பவர், திரிசா என்பவர் கூட ஒரு கல்யாணத்துக்கு இங்கேருந்து ஒரே ஃப்ளைட்டில் ஏறி போனாங்க, 2 பேரும் தனி ஃப்ளைட்லன்னு. அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அதை அது பேசு பொருளாக மாறிச்சா? அதை இப்படி தான் இந்த கண்ணோட்டத்தில் பேசுவாங்களா? இன்னைக்கு பேச மாட்டார்கள். ஏன் பேச மாட்டார்கள்? இவரை வந்து காயப்படுத்த வேண்டும், குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு தவறான குற்றச்சாட்டு தான் அது.
இந்த போக்சோ வழக்கின் பின்னணியா இருக்கக்கூடியது என்னன்னா, அந்த பெண் ஜான் ஜெபராஜோட மனைவியோட தகப்பனார் எடுத்து வளர்த்த சிறுமிகள், அது ஒரு 13 வயசு சிறுமி, ஒரு 17 வயசு சிறுமி. அந்த இரண்டு சிறுமிகள் மீது தான் இவர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்காங்கிற குற்றச்சாட்டு இப்ப நீளுது இல்லையா? அது விசாரணையில இருக்குது. மேலும் இன்னும் விசாரணை பல சிறுமிகளுக்கு இவர் வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் சொல்லிக்கிறாங்க இல்லையா? இது வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு என்ன சொல்றது, ஒரு கர்த்தரை துதிப்பாடும் ஒரு போதகர் செய்யக்கூடிய செயலாக இதை பாக்குறீங்களா?
அதுதான் சொல்கிறேன், அந்த குற்றச்சாட்டே தவறானது. எப்போ இது நடந்தது? ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்ததாக சொல்லுகிறார்கள். அந்த ஒரு வருடத்துக்கு முன்பாக நான் இப்போ அவங்க மாமனாரை குற்றச்சாட்டுறேன். அவருக்கு எதுக்கு 2 குழந்தை இருக்கும்போது இன்னும் 2 குழந்தை ஏன் தத்து எடுத்தார்? அவர்கிட்ட பேப்பர் இருக்கா? அது தத்து எடுத்துக்கு பேப்பர் இருக்கா? அவர் என்ன எந்த வயசில் அந்த குழந்தைகளை தத்து எடுத்தார்? எந்த வயசில்? அவர் மேல் பல குற்றச்சாட்டுகளை வைக்கலாம். நாளைக்கு வந்து அவரும் வந்து நீதிமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டியவர். ஆல்ரெடி 2 குழந்தை இருக்கும்போது இன்னும் 2 பெண்களை நான் தத்தெடுத்தேன்னு சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அவர் மேலே ஒரு சந்தேகக்குறி வைக்க முடியும். இருந்தாலும் அதை பற்றி நம்ம இல்லை, ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போகிறான் என்ற மனநிலையிலே அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதை குறித்து நாம் அதிகமாக ஆராயலை. ஆனால் சொல்லப்பட்ட காலம் ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்ததுன்னு சொல்கிறாங்க. என்ன நடந்தது? ஒன்று, அவர்கள் வீட்டு பிரச்சனையில் அவங்க வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் ஒரு விழா நடக்கிறது. அதில் போய் அந்த பெண்ணுடைய நெற்றியிலே இவர் வந்து முத்தம் கொடுத்தார் என்பதுதான் குற்றச்சாட்டு. அது அன்றைக்கே பிரச்சனை பேசுனாங்க, அதே முடிஞ்சது. அதுக்கப்புறம் எந்த காவல்துறையிலையும் இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலை, எங்கேயுமே பேசலை. ஒரு வருடத்துக்கு பிறகு தன் மகளை இவர் டைவர்ஸ் பண்ணிவிட்டார். அவர்கிட்ட ஒரு மிரட்டி பணம் கேட்குறாங்க, பெரிய பணத்தை ஒரு 5 கோடி கொடுங்க, ஏதோ ஒரு பணம் கேட்குறாங்க. அது சரியாக தகவல் தெரியவில்லை, தெரியாத தகவலை பொய்யா சொல்லக்கூடாது, எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் பணம் கேட்டு அவரை மிரட்டுவதாகவும் பணம் இவரால் கொடுக்க முடியாது என்ப நிலையில் வந்தபோது தன் காரை கேட்டதாக கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன இதை கேட்டார் அதை கேட்டார்னு. எனக்கெல்லாம் தெரியாத விஷயத்தை நான் பேசுவதில்லை, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அவர் மீது ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு வந்து நீங்கள் குற்றம் சாட்டினா உங்களுடைய பின்னோக்கம் என்னவென்று சொன்னால் இவரை எப்படியாவது பழி வாங்கிவிட வேண்டும். இவங்க இதுக்கு மொத்த நிகழ்வுக்கு காரணம் என்னென்னா, அவரை தன்னுடைய மகளை இவர் டைவர்ஸ் பண்ணிட்டார், இவர் இந்த ஊரை விட்டு வெளியே போய்விட வேண்டும் என்று அவர் விரும்பினார்கள்.
அவங்க நினச்சாங்க இவர் வெளியூருக்கு ஓடிடுவார்னு. இவர் திரும்பி இங்கே வரமாட்டார். அவர் திருச்சபை பிடுங்கி அவர்கிட்ட இருந்து எடுத்தாச்சு, இங்கே யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில் அவர் திரும்பி வந்து அதே ஊரிலே ஒரு ஆலயத்தை ஆரம்பிக்கிறார் என்று சொல்லும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய கோபம் வருகிறது. எல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்ந்து இவரை ஒழித்து விட வேண்டும், இவரை எப்படி இங்கிருந்து பயமுறுத்தி துரத்து விட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர் பயப்படவில்லை, தைரியமாக ஆரம்பிக்கிறார். அந்த சூழ்நிலையிலே தான் இவரை வந்து இதுக்கு மேலே பயமுறுத்தியோ அச்சுறுத்தியோ இந்த ஊரை விட்டு அனுப்ப முடியாது என்ற காரணத்தினால் இவருடைய அந்த இமேஜ் பர்சனல் அசாசினேஷன் பண்ணுறாங்க. அவர் இமேஜ் அசாசினேஷன், அவருடைய தன்னுடைய புகழையும் தன்னுடைய அந்த செல்வாக்கையும் நாம் கெடுத்தோம் என்று சொன்னால்தான் இந்த ஆள் இங்கேருந்து பயந்து வெளியே போவான், இல்லைன்னா போக மாட்டான் என்பதற்காக வீணான பாலியல் வழக்கை கொண்டு வந்து அவங்க மேலே வந்து போக்சோக்கு இது செட் ஆகுமான்னு போடுறாங்க. அது ஒரு வருடத்துக்கு முன்பாக நடந்தது. இன்றைக்கி போட்டால் போக்சோ வராது, அதுக்கு தெரியும், காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும். அவங்களே 2 முறை இவர்களுக்கு சொன்னதாக தகவல் இருக்கிறது, இது போக்சோ வந்தால் நிற்காதுன்னு. ஆனால் இதற்கு பின்பாக சில மதவாதிகளோடும் சில அரசியல்வாதிகளுடைய ப்ரெஷர் இருக்கிறதால காவல்துறை இதை எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது கோர்ட்டுக்கு வரும்போது அதோடைய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிடும். இது போக்சோவுக்கு எப்படி அப்ளிகபிள் ஆகும்? ஒரு வருடத்துக்கு முன்பாக அவங்க வீட்டில் சொந்த குடும்பமாக இருந்தபோது அன்னைக்கு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு போய் அன்னைக்கு நாங்கள் எல்லாம் இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல. அப்படி ஒரு அந்த ஒரு இன்னொரு பெண்ணை இதோடு சேர்த்து போடுகிறார்கள், அவங்க வீட்டில் இந்த 14 வயது பெண்ணைன்னு சொல்லி. அந்த பெண் வந்து எனக்கு இதில் சம்மந்தமே இல்லை, எனக்கு இது தெரியாது அப்படியெல்லாம் சொல்லப்படுகிற சூழ்நிலையில் இது நிற்காது என்று சொன்ன பிறகு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். அந்த அழுத்தத்தின் நிமித்தம் தான் இந்த கேஸ் நிற்குது. அதுக்காக இவங்க என்ன நினச்சாங்க, இவரை அசிங்கப்படுத்த வேண்டும் பொதுத்தளத்தில். இப்போ அசிங்கப்படுத்தியாச்சு, எல்லா ஊடகத்தில் போட்டாச்சு, எல்லா இடத்துலையும் வந்துச்சு, ஜான் ஜெபராஜ் கைது, ஜான் ஜெபராஜ் பிடிக்கப்பட்டார், அவர் பாலியல் வழக்குன்னு. ஆனால் வழக்கு வரும்போது ஒன்று இல்லாது போனால் மறுபடியும் இவருக்கு இழந்த பேரை யார் திருப்பி தருவது, யார் சொல்ல முடியும்? ஆனால் இதற்கு அவர் முழு பொறுப்பையும் அவர் மனைவியும் அவங்க குடும்பம் தான் ஏற்றுக்கொள்ளணும். இவரை வந்து அவங்க செய்தது மிகப்பெரிய துரோகம் என்னவென்று சொன்னால், இவருடைய இமேஜை பர்சனல் அசாசினேஷன் செய்துட்டாங்க. அது முடிந்து விட்டது. சம ஊடகங்களில் இன்று பேசு பொருளாக வந்து அவர் அசிங்கப்படுத்தப்பட்டார். ஆனாலும் அவர் அதிலிருந்து மீண்டு வருவார் என்று நான் நம்புகிறேன்.
இவர் வந்து இந்த வழக்கு பாஞ்சதுக்கு பின்னாடி, அதாவது சம்பவம் நடந்தது கடந்த வருடம் 2024 மேல, பட் இந்த வழக்கு வந்து 2025 இந்த சம்திங் டைம்ல ரிஜிஸ்டர் ஆகுது. இந்த இடைப்பட்ட கேப்ல வழக்கு பதிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாலே அவர் வந்து தலைமறை வாழ்க்கை வாழ்றாரு. இவரை பிடிக்கிறதுக்கு போலீஸ் வந்து தனிப்படை அமைக்கிறாங்க. பட் அப்பவும் இவர் கிடைக்கல. ஆனா சமீபத்துல இந்த கடந்த 2 நாட்கள்ல இவரை கைது பண்ணும்போது மூணாறு ஹோட்டல்ல அந்த பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட இளம் பெண்ணோட, இவர் முத்தெல்லாம் கொடுத்தேன்னு சொல்ல அந்த இளம் பெண்ணோட கைது பண்ணியிருக்காங்க. இவரை தனிமையில கொண்டு வந்து இப்ப அந்த பெண்ணிடம் வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆக இவரோட வாழ்க்கையை சுத்தி பாத்தீங்கன்னா சிறுமிகள், பெண்கள், இந்த மாதிரியான ஒரு சர்க்கிள்ல தான் இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இல்லை, இது அவர் நான் அது என்ன பாருங்கள், அதே பொய். அது ஃபஸ்ட்டு அவர் ஓட்டலே கிடையாது. அது இது சொல்லுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொய், நிரூபிக்கப்படும். அவர் அது ஒரு ஹோட்டலில் இல்லை, ஒரு வீட்டில் இருக்கிறார் அவர். அந்த வீட்டில் எல்லாரும் ஆட்கள் இருப்பாங்க. அதில் ரகசிய காதலின்னு யாருக்கு இவர் சொன்னாங்க? இவங்களுக்கு யாராவது சொன்னாங்களா? இது ஊகங்கள் தான். அதான் இது எல்லாமே சொல்கிறேன்னா அவர் பர்சனல், அவர் இமேஜ் அசாசினேஷனுக்காக உபயோகப்படுகிற வார்த்தைகள். அவர் வந்து ஒரு பெரிய வீட்டில் இருந்தால் ஆதாரம் இருக்கிறது, கோர்ட்டில் வரட்டும், அவங்க சொல்லட்டும், நாங்கள் நிரூபிக்கிறோங்க. இவங்க எந்த ஹோட்டல் எந்த ரிசார்ட்டில் போய் எடுத்தாங்க, இவர்கள் மட்டும் ஒரு ரிசார்ட்டில் பிடிச்சிருந்தாங்கன்னா ரிசார்ட்டு பேரை இவங்ககிட்ட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க இல்லையா? எந்த ரூமில் இருந்தால் ரூம் நம்பர் ஃபோட்டோ வச்சுருப்பாங்க இல்லையா? இவங்க மதுரைக்கு போய் நாங்கள் மதுரையில் இந்த ஹோட்டல் விசாரித்தோம் இதெல்லாம் சொல்லும்போது ஏன் அந்த ஹோட்டல் பேர் சொல்லலை? நீங்கள் அங்கே எந்த ரிசார்ட்டில் பிடிச்சின்னு ஏன் சொல்லலை? இருந்தது ஒரு வீட்டில் இருந்தார், எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். ஒரு வீட்டில் இருந்தார், அது வந்து ஒரு மதிப்புமிக்க ஒரு போதகருடைய வீட்டில் இருந்தார். அங்கிருந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஆளை வந்து இவங்க குற்றம் சாட்டுறாங்க. அது நான் சொல்கிறேன், அது குற்றம் சாட்டப்பட்டோம். அது இவங்க காதலின்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? இவன் போய் பிடிச்சிட்டு தானே வந்தான். இல்லை ஒரு நாள் படுத்து அவன் கூட தூங்கினானா, அங்கே இருந்தான், அங்கே எவனாவது பார்த்தானா இவன்? அப்போ வீணாக இங்கே இருக்கிற காவல்துறையும் இங்கே இருக்கிற ஊடகங்களும் அவர் மேல் குற்றம் பழி சாட்டுது. அப்போ ஒரு அந்த வீட்டில் இருக்கவங்க ஒரு டீ கொடுக்க போயிருந்தா கூட அவங்கள வந்து நீங்கள் சொல்லிடுவீங்களா குற்றம்? ஆகவே தெரியாத விஷயத்தை இந்த ஊடகம் வந்து ஊதி பெரிதாக்குகிறது. இவர் வந்து இவர் பேரை கெடுக்க வேண்டும்ன்றது தான் இதோட பிரதான நோக்கம். அதற்கான ஒரு வேலையை தான் இந்த கேள்வியிலும் இருக்குது. அதுதான் அதில் காரணமே தவிர அவர் அப்படி இருந்தால் கூட நான் சொல்லுகிறேன், அப்படி அவர் இருந்தால் கூட அது தவறு இல்லை. அது அவருடைய தனிப்பட்ட தனி மனித சுதந்திரம், அவருடைய வாழ்க்கை. அவர் ரூமில் எட்டி பார்க்குற வேலை உங்களுக்கு எவனுக்கும் தேவையில்லைன்னு சொல்கிறேன் நான். அது அவருடைய பர்சனல் லைஃபு. அவர் எப்பொழுது வந்து ஒரு மனைவி விவாகரத்து பண்ணி அப்ளிகேஷன் பெட்டிஷன் போட்டாரோ அப்போ அதுலேருந்து அவர் விடுதலை பெற்றுட்டாருன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் போய் அவர் யார் கூட இருந்தால் உனக்கு என்ன, உனக்கு என்ன கோபம்? அவர் வந்து உன் மனைவி உன்னுடைய மகளை அவள் விவாகரத்து பண்ணிடுன்னு சொல்லிட்டாரு, பெட்டிஷன் போட்டாச்சு, அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு, உனக்கு சர்வ் பண்ண முடிஞ்சிச்சு. ஆனால் அதை நாங்கள் கிறிஸ்தவம் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் இன்றைக்கி கூட ஜெபம் பண்ணுறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம். ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு பெண்ணு வந்து பிரிஞ்சு போவதை நாங்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்வதில்லை. டைவர்ஸை கிறிஸ்துவம் விரும்புவதில்லை, கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. நாங்கள் இன்றைக்கி கூட எத்தனையோ பேர் கண்ணீரோடு முழங்காலில் நின்று ஜெபிக்கிறாங்க, அந்த பெண்ணை விட்டுட்டு போகக்கூடாது, அந்த குழந்தையை விட்டுட்டு போகக்கூடாது ஜெபிக்கிறாங்க. அது எங்கள் தனிப்பட்ட ஒரு கிறிஸ்துவ அன்பு அது. ஆனால் ஊடகம் செய்கிறது வந்து அநீதி. அதை இன்னொரு பெண்ணை இப்படியெல்லாம் சொல்லிட்டு அவர் சேர்ந்து வாழ்ந்துருவார்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அது தவறு. நாங்கள் வந்து அவருக்காக ஜெபிக்கிறவர்கள் அநேக பெண்கள் இன்னும் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. இப்படி அவர் அந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து போகிறதை நாங்கள் வருந்துகிறோம். நாங்களே வருந்தோம், பர்சனலாக நாங்களே ஜெபம் பண்ணுறோம். அவர் வந்து சேரணும், அவங்க கூட இருக்கணும் தான் நம்ம விரும்புகிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து இவர்களே இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் போட்டு அவங்க இணையணும்னு நினச்சா கூட இதெல்லாம் சதி செய்து அவர்கள் பிரிக்க நினைக்கிறார்கள். அதுக்கான சதி தான் அதுவும் கூட.
பொதுவாகவே மக்கள் மத்தியில் என்ன ஒரு பெரிய மன ஓட்டம் ஓடுது அப்படின்னா, திருச்சபைகளில் இந்த கிறிஸ்தவ ஜெப வீடுகள் திருச்சபைகளில் கடந்த சில வருடங்களாகவே பாலியல் தொல்லை, போதகராக இருந்தாலும் சரி, அந்த சபை நடத்தக்கூடிய தலைமையாளராக இருந்தாலும் சரி, அங்க வரக்கூடிய பெண்களுக்கு, குறிப்பா கிறிஸ்தவ பெண்களுக்கு இந்த கிறிஸ்தவத்தின் பெயரில் பாலியல் தொல்லை கொடுப்பது சபைகளில் நாளுக்கு நாள் பெருகி வருதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது நீங்க ஒரு போதகரா, நீங்க ஒரு பிஷப்பா, அதை எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கி இது வந்து அதிகரிக்கிறதுன்னு இன்றைக்கி வந்து ஒரு குற்றச்சாட்டாக இதை சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அதிகமாக தெரிகிறது இந்த சமூக ஊடகங்களில். இன்றைக்கி வந்து வாட்ஸ்அப், செல்ஃபோன், இது மாதிரி யூடியூப் எல்லாம் பெருகினதுனால, ட்விட்டர் மாதிரி பெருகினதுனால அவங்க வந்து இது வந்து அதிகமாக வெளியே தெரிகிறது, வெளியே பேசு பொருளாகிறது. இது வந்து எல்லா மதத்திலும் எல்லா இடம் இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஒரு ரொம்ப அப்படியே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு இவங்க அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், ஆட்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் யதார்த்தத்தில் ஒவ்வொரு நாளும் பல இடத்துல வன்முறையும் கொலைகளும் நடக்கிறதுன்றது நமக்கு எப்படி தெரியுது? இன்றைக்கி யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்றைக்கி வந்து ட்விட்டர்லேயும் போகிற எல்லார் கையிலும் கேமரா இருக்குது, எடுத்து உடனே பதிவு செய்து விடுகிறார்கள். அப்படி பதிவு செய்கிற சில காரியங்களால் தான் சில திருச்சபையில் நடக்கிற பிரச்சனையை இன்றைக்கி ஊதி பெரிதாக்காங்க. அது எது ஏன் ஊதி பெரிதாக்குறார்கள் என்றால், இவர்கள் கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை மக்கள், ஒரு சிறிய கூட்டம், இவர்களை அச்சுறுத்துவதற்கு மதவாத சக்திகள் இன்றைக்கி தயாராக இருக்காங்க. இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் டார்கெட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணாங்க மதவாத கட்சிகள், மதவாத அமைப்புகள். இன்றைக்கி கிறிஸ்தவர்களை டார்கெட் பண்ணுறாங்க. இன்றைக்கி கிறிஸ்துவ திருச்சபையை எப்படினாலும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் அடுக்கி ஒடுக்கி விட வேண்டும், இந்த கிறிஸ்தவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும், கிறிஸ்தவ ஊழியங்களை தடுக்க வேண்டும் அப்படின்றத திருச்சபை மேல் ஒரு அவப்பெயர் வைக்கணுன்றதால ஒரு சின்ன பாஸ்டர் இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து 10 இடத்துல கற்பழிப்பு, 10 இடத்துல வந்து நடக்கிறது, எல்லாமே பேசு பொருளாவது இல்லை. ஆனால் ஒரு பாஸ்டர் செய்துட்டார், ஒரு சபையில் திருச்சபையில் நினச்சி ஒரு கிறிஸ்தவ செய்துட்டான்னா அதை ஊடகங்கள் பெருசாக்கி விடுது. அதுக்கு வந்து என்னென்னா சமூக வலைதளங்களும் ஊடக வளர்ச்சியும் தான் காரணமே தவிர அது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிற மாதிரி சராசரி நிகழ்வு தான் என்று யாரும் இன்றைக்கி கடந்து போவதில்லை. ஏன்னா அது இந்த ஒரு வெறி இருக்கிறது. இன்றைக்கி வந்து கிறிஸ்தவர்கள் மேல் இவர்களை அச்சுறுத்தி இவர்கள் சிறுபான்மை இவர்களை வந்து முடக்கிவிட வேண்டும் என்ற ஒரு வெறி ஒரு கூட்டத்துக்கு இருக்கிறதால இன்றைக்கி அப்படிப்பட்ட எதிர்மறைவாதிகள், எதிர் கருத்துடையவர்கள் பெருகிட்டதால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ காரியங்கள் எல்லாம் வேகமாக வெளியிறங்கப்படுகிறது. அதுதான் காரணம். அதுக்கு
ஐயா, இறுதியா ஒரு கேள்வி. ஜான் ஜெபராஜ் அவர்களுக்கு நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா? அவர் இந்த பிரச்சனையில இருந்து வெளில வரணும்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுவீங்களா? அப்படி இல்லைன்னா இல்ல உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும், இது வந்து ஜான் ஜெயராஜ் செய்த தப்புகளுக்கு வந்து ஒரு தண்டனை, இந்த தண்டனை காலத்தை அவர் அனுபவிச்சேதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னங்க ஐயா உங்களோட எண்ணம் என்ன ஐயா ஜான் ஜெபராஜை பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பாக நான் அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நாங்கள் வந்து முழுமையாக ஜெபிக்கிறோம். அவர் வந்து நான் தவறு செய்திருந்தால் கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக தண்டனை பெறணும்னு சொல்கிறோம். நாங்கள் எப்பயுமே வந்து தப்பு செய்கிறவனை வந்து தண்டிக்கக்கூடாது, அவன் தப்பிச்சு போகணும்லாம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. கிறிஸ்தவர்கள் எப்படி ஜெபிப்பார்கள் என்று சொன்னால் மனம் திருந்த வேண்டும் என்று ஜெபிப்பார்கள். அவன் தவறு செய்திருந்தால் மனம் திருந்தட்டும், அதற்காக சட்டம் அவனை தண்டித்தால் அதை வந்து நாங்கள் ஒரு நாளும் எதிர்க்க மாட்டோம். ஏன்னா தவறு செய்தவனை வந்து தப்பிச்சு போயிடணும், அவனை விட்டுடணும், அவனுக்கு லஞ்சம் கொடுத்து காப்பாற்றிடணும், இல்லை அவனை அதிகார வர்க்கத்தில் மிரட்டி காப்பாற்றணும்னு கிறிஸ்தவர்கள் ஒரு நாள் நினைக்க மாட்டோம். கிறிஸ்தவர்கள் கண்டிப்பாக ஜெபிப்போம். ஜெபித்து அவன் மனம் திருந்தி நேர்மைப்பட வேண்டும். அவன் ஒரு வேளை தவறு செய்தால், ஏன்னா சட்டம் சொல்கிறது மாதிரி 1000 குற்றவாளிகள் தப்பிச்சா கூட ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அப்படி ஒரு நிரபராதி தண்டித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வந்து ஜான் ஜெபராஜுக்காக இவ்வளோ போராடுறோம். ஏன்னா அதில் இருக்கிற சொல்லப்பட்ட காரியங்கள், அவர் மேல் சூட்டப்பட்ட வன்மங்கள், இதெல்லாம் வந்து எப்படி தெரியுதுன்னா, கிறிஸ்துவர்களை இன்றைக்கி வந்து அச்சுறுத்தி இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிறிஸ்துவ மதத்துக்குரிய அந்த நற்பெயரை கெடுக்குவதற்காக ஒரு சதி வேலை நடக்கிறதா என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. அதை நீக்க வேண்டிய காரியம் எங்களை போன்ற ஆட்களுக்கு இருக்குது. அதற்காகத்தான் இப்படி பேசுகிறோமே தவிர, அவர் குற்றம் செய்தால் நான் முதல் நாளிலேருந்து சொல்கிறேன், அவர் குற்றம் செய்திருந்தால் அவர் சட்டப்படி நீங்கள் தண்டியுங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை எங்களுக்கு. அவர் ஏதாவது இடத்துல பாலியல் தவறு செய்திருக்கிறோம் என்று உங்களால் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு வந்து நாங்கள் பேசவே மாட்டோம். நாங்கள் ஒன்றில் ஜெபிச்சுட்டு தான் போவோம். ஆனால் இந்த வழக்கில் நாங்கள் பார்க்குற வரைக்கும் அவர் மீது நியாயம் இருப்பதாக கருதுகிறேன். இந்த கேஸ் எதுவும் வந்து கோர்ட்டுக்கு வரும்போது நிற்காது. இவர் சொல்லுகிற பொய் காரியங்கள், வழக்குகள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் போகும். அப்படின்றதால நாங்கள் தொடர்ந்து இதில் நிச்சயமாக நம்புகிறோம். அவர் தவறு செய்யாதவர், அவர் நியாயமாக கண்டிப்பாக கடவுள் அவரை விடுதலையாக்குவார். அப்படி ஏதாவது சிறு தவறு அவருடைய முன்னால் அவர் மேலே சொல்லப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் உண்டு. அவர் பெரியவர்களை மன்னிப்பதில்லை, இது அப்படி ஆடிட்டார், இப்படி அப்படி சில காரியங்கள் இருந்தால் அவர் கண்டிப்பாக அதற்கு மனம் திரும்பி அவர் திரும்பி வந்து மனம் திரும்பி வந்து திருச்சபையிலே மிகப்பெரிய ஊழியத்தை மறுபடியும் தொடருவார் என்று நம்புகிறோம். அதுக்காக ஜெபிக்கிறோம். அதுதான் எங்களுடைய நிலைமையை தவிர ஒரு நாளும் வந்து அவர் வந்து நாங்கள் வந்து அவர் தவறு செய்து விட்டார் என்று கருதி அவரை சபிக்கவோ இல்லை. அவர் அப்படி நிறைய பேர் இன்றைக்கி எழும்பியிருக்காங்க. இன்றைக்கி ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவங்களே அசம்ஷன் பண்ணிட்டு சொல்கிறாங்க. நான் சொல்ல ஒரு குற்றவாளி அசம்ஷன் பண்ணிட்டு சொன்னேன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவில் கடந்த நாட்களிலே ஒரு பாஸ்டர் வந்து பிரவீன் பகோடா என்ற மனிதன் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் கடைசியில் காவல்துறை வந்து அவர் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு சொல்லுது. இன்றைக்கி ஆக்சிடென்ட் ஆகிட்டாருன்னு சொன்னதை பாதி கிறிஸ்துவ ஏற்றுக்கொண்டு அமைதி ஆகிட்டாங்க. அதில் ஒரு சிலர் வந்து இன்னும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை இது வந்து கொலை தான் செய்யப்பட்டார், நாங்கள் நிரூபிக்கிறோம்னு போராடிட்டு இருக்காங்க. அப்போ கருத்துக்கள் வேற்றுமையாக இருந்தால் கூட அதை சட்டம் சரியாக சொல்லிவிட்டது என்று கருதுகிற மக்கள் அநேகர் இருக்காங்க. இன்றைக்கி அது சட்டத்தை அப்படியே நம்புகிறவர்கள், இன்றைக்கி இந்த அரசியல் சட்டத்தையும் காவல்துறையும் நம்புகிறவர்கள் இருக்கிறாங்க. ஆகவே நாங்கள் என்ன நினைக்கிறோம், கடவுளிடத்தில் விட்டு இருக்கிறோம். இந்த காரியம் அவர் தவறு செய்திருக்க மாட்டார் என்று 100க்கு 100 நாங்கள் நம்புகிறதுனால அவருக்கு துணையாக நிற்கிறோம்.